அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, இந்த அரங்கிலே நான் உங்கள் மத்தியிலே ஒரு பதினைந்து நிமிடங்களுக்குள்ளே என்னுடைய சில கருத்துக்களை திருக்குறள் பற்றிய புரிதலில் கடந்த ஏறத்தாழ முப்பது வருடங்களுக்குள்ளே அல்ல நாற்பது வருடங்களுக்குள்ளே ஆராய்ச்சியிலே வெளிக்கொணரப்பட்ட சில அடிப்படை உண்மைகளை இன்றைய தலைமுறையிலே ஆய்வு செய்கின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னுடைய சொந்த கருத்தாக அல்ல, ஆய்வாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை சுருக்கமாக ஐந்து விடயங்களாக நான் பகுத்து கூறுகிறேன். முதலாவது விடயம், நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், திருக்குறள் மூலபாடம் பற்றியது. திருக்குறள் என்ற ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் அமைப்பு எங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கிற அந்த மூலபாடம் எது? இந்த மூலபாடம் என்பது நீங்கள் எல்லோரும் தெரிந்த விடயம். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற அமைப்பிலே பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், அரசியல், அங்கவியல், ஒழிபியல், களவியல், கற்பியல் என்ற ஒன்பது அதிகாரங்களுக்குள்ளே அமைக்கப்பட்ட ஒரு குறள் பாட அமைப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த பாட அமைப்பு வள்ளுவர் என்பவரால், அதாவது திருவள்ளுவர் என்பவரால் திட்டமிட்டு அமைக்கப்பட்டதென்ற ஒரு நம்பிக்கை வலுவாக எங்கள் மத்தியிலே வேரூன்றி இருக்கின்றது. ஆனால் ஆய்வுலகம் அதை உறுதி செய்யவில்லை. இது முக்கியமான விடயம் கடந்த நாற்பது ஆண்டு கால வரலாற்றிலே. திருவள்ளுவருடைய மூலப்பிரதி எங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுக்கு கிடைக்கிற திருக்குறள் பிரதி என்பது கரிவேலழகர் உரையுடன் கட்டமைக்கப்பட்ட பிரதிதான். இது என்னுடைய சொந்த கருத்தல்ல, ஆய்வுலகம் ஒத்துக்கொண்ட கருத்து. ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டாம் ஆண்டு முதலிலே திருக்குறள் அச்சேறிய பொழுது திருக்குறள் உரையுடன் கூடிய அந்த அமைப்பினுடைய டெக்ஸ்ட் தான், அந்த அந்த கட்டமைப்பு தான் அச்சுக்கு வந்தது. அதுதான் இன்றைக்கும் தொடர்கிறது. இது அடிப்படையான உண்மை. அப்ப வேறு பாடங்களும் இருக்க வேண்டும் என்பதற்கு திருவள்ளுவ மாலையிலே சில சான்றுகள் உண்டு. உரையாசிரியர்களுடைய உரைகளுக்குள்ளே சில சான்றுகள் உண்டு. இருபதாம் நூற்றாண்டிலே திருக்குறளை பதிப்பித்து வந்தவர்கள் பலவிதமாக மாற்றி பதிப்பித்திருக்கிறார்கள் என்பதற்கும் சான்று உண்டு. கடைசியாக முக்கியமாக நிகழ்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே சாலமன் பாப்பையா அவர்கள் எழுதிய திருக்குறள் உரையுடன் என்ற நூல். எந்த இயல் பாகுபாடும் இல்லாமல், எந்த பால் பாகுபாடும் இல்லாமல் அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு சில பேராசிரியர்கள் சொன்னார்கள், குறிப்பாக பேராசிரியர் சாவே சுப்பிரமணியம் சொன்னார், இப்படியெல்லாம் நீங்கள் திருக்குறளை பதிப்பித்துக் கொண்டு வந்தால் எது திருக்குறள் என்று தெரியாத நிலை வந்துவிடும். தயவு செய்து ஓதரைஸ்ட் வேர்சன் என்று அரசாங்கமே திருக்குறளுக்கு ஒரு பதிப்பை போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே இருபத்தாறு ஆண்டுகள் இன்று வரை திருக்குறளுக்கு ஓதரைஸ்ட் பதிப்பு என்று சொல்லி ஒன்று வரவில்லை. இன்று வரையும் நாங்கள் பாராளுமன்றத்திலே சத்தியப்பிரமாணம் எடுத்தாலும் சரி, பல்கலைக்கழகத்திலே பாடத்துக்கு படிப்பித்தாலும் சரி, ஆரம்ப பாடசாலைகளிலேயும் சரி, இந்த திருக்குறள் மாநாட்டிலேயும் சரி, திருக்குறள் என்று நாங்கள் பயன்படுத்துவது பரிமேலழகர் உரையுடன் கூடிய ஒரு மூலப்பதிப்பைத்தான். இது ஆய்வுலக அரங்கிலே நான் பேசுகிறேன், பொதுமக்கள் அரங்கிலே பேசவில்லை. ஆய்வு ஆய்விலே நுழைகின்றவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதைவிட வேறு பிரதிகளும் இருந்திருக்க வேண்டும். எனவே மூலபாடம் என்பது திருவள்ளுவர் என்பவரால் அமைக்கப்பட்டது என்று வைத்துக்கொண்டு நாங்கள் சொல்லுவது ஒரு மேம்போக்கான கருத்தாக இருக்குமே அல்லாமல், திருவள்ளுவர் தொகுத்திருக்கக்கூடிய ஒரு நூலை, படைத்திருக்கக்கூடிய நூலை பின்வந்தவர்கள் அதிகாரவெப்ப முறை, பால்வெப்ப முறையிலே பல வேறுபாடுகளுடன் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு கிடைக்கிறது பரிமேலழகர் உரையுடனான பதிப்பு. இது திருக்குறள் பற்றிய நம்பிக்கையை குறைப்பதற்காக சொல்லவில்லை, இதுதான் ஆய்வியல் உண்மை. இனி திருக்குறள் வள்ளுவர் எழுதிய அந்த குறள் கிடைக்கும் வரை கிடைக்கலாம். நாங்கள் இதைத்தான் திருக்குறள் என்று பேணப்போகின்றோம். அது திருக்குறளுக்கு எந்த விதமான மரியாதை குறைவும் அல்ல. ஏனென்றால் திருக்குறள் ஒப்பற்ற உயர்ந்த தத்துவத்தை பேசுகின்றது. இதுதான் இன்றைய ஆய்வுலகிலே முதலாவது செய்தி.
இரண்டாவது செய்தியாக நான் சொல்வது, திருக்குறள் சமண நூலா, பௌத்த நூலா, ஆஜீவக நூலா, இந்து சமய நூலா, மதர்ம சாஸ்திரத்தை சார்ந்ததா, அல்லது வெளியிலே இருந்து வந்து வேர் கொண்ட சமய தத்துவங்கள் கூடாக பிறந்ததா என்ற ஒரு உரையாடல் இன்று வரையும் தொடர்கிறது. அடிப்படையிலே இவையெல்லாம் தவறு, நான் சொல்லவில்லை, ஆராய்ச்சி சொல்லுகின்றது. உண்மையிலே இதிலே சமண கருத்துக்கள் இருக்கின்றன, பௌத்த கருத்துக்கள் இருக்கின்றன, ஆஜீவ கருத்துக்கள் இருக்கின்றன, இந்து சமயம் அல்ல வேத மரபு சார்ந்த தர்மசர்வ சாஸ்திர கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இது இந்திய தமிழகத்தினுடைய பாரம்பரியமான இனக்குழு மரபின் ஊடாக வளர்ந்து வந்த ஒரு சான்றோனுடைய கருத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த திருக்குறள் எங்களுக்கு கிடைக்கின்றது. இதுதான் திருக்குறள் அடிவேர். தமிழருடைய இனக்குழு வாழ்விலே அவர்கள் ரெண்டு கொள்கைகளை கடைபிடித்தார்கள். ஒன்று பாதீடு, மற்றது கொடை. போரிலே வெற்றி பெற்று வந்தவர்கள் படை வீரர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்து தாங்களும் உண்டனர், மற்றது ஏழைகளுக்கு வழங்கினார்கள். இந்த ரெண்டு அரிய உயர்ந்த பண்புகள் தான் திருக்குறளுடைய வேறான பண்புகள். இந்த பண்புகளை பேசுகின்ற வகையிலேதான் திருக்குறளிலே ரெண்டு அதிகாரங்கள் இருக்கின்றன. ஒன்று ஒப்புரவு, மற்றது ஈகை. இதை வைத்துக் கொண்டு பேராசிரியர் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஆய்வு உரையிலே சொன்னார், திருக்குறளின் வேரை நாங்கள் இனக்குழு வரவிலே வந்த பாதியிட்டு கொடை போன்ற அந்த மனிதநேய பண்புகளின் வேரிலே தான் கண்டுகொள்ள வேண்டும் என்று. நான் அதை நம்புகின்றேன். அந்த மரபிலே வந்த ஒரு பண்பாட்டு வளர்ச்சியிலே சமண கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன, பௌத்த கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன, வேத கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெப்பொருள் காண்பது அறிவென்ற தமிழ் சான்றோன் ஒருவனுடைய நூலாகத்தான் திருக்குறள் அமைந்திருக்கின்றது. இது ஆய்வுலகம் சொன்ன கருத்துக்களிலே நான் தெளிவாக நின்று சொல்லுகின்ற கருத்து, தெளிந்து கொண்ட கருத்து இன்று வரையில். இதற்கு மாற்று கருத்து நாளைக்கு வந்தால் நான் வாதம் செய்ய தயாராக இருக்கிறேன். மூன்றாவதாக கருத்து, திருக்குறள் அடிப்படையான கொள்கை இல்வாழ்க்கையின் தளத்திலே அமைந்தது. இல்வாழ்க்கைதான் திருக்குறள் கூறுகின்ற வாழ்க்கை, துறவு அல்ல. ஆனால் துறவறவியலுக்கும் இருபது பதினைந்து இருபது அதிகாரங்கள் இருக்கின்றன. ஆனால் அடிப்படையான பிரச்சனை, அந்த துறவி கூட இல்வாழ்வானில் தான் தங்கியிருக்கிறான் வாழ்க்கையிலே. இல்வாழ்வானுடைய வாழ்க்கையில் தான் துறவி தங்கியிருக்கிறான். துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. எனவே இல்வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட தத்துவம் தான் திருக்குறள். அதில் சொல்லப்படுகிற பொருட்பால் முழுவதும் இல்வாழ்வானை சார்ந்தது. அறத்துப்பாலே இல்வாழ்க்கை பகுதி முழுக்க இல்வாழ்வானை சார்ந்தது. காமத்துப்பால் இல்வாழ்வானை சார்ந்தது. எனவே இல்வாழ்க்கையை பேசுகின்ற உயர்ந்த தத்துவம் திருக்குறள். இது பேராசிரியர் மதிப்புக்குரிய ஜோன் பிளாவெல் அவர்கள் லிவர்பூலில் நடந்த மாநாட்டிலே நான் இதை கட்டுரையாக வாசித்திருந்தேன். தலை சிறந்த இல்லறத்தை பேணுகின்ற ஒரு நூலாக திருக்குறள் இருக்கிறது. அதோடு ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தேன். வள்ளுவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார் என்பதை தனியாக இருந்து கொள்ளுவோம். வள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் இல்வாழ்க்கைக்கு அவர் கொடுத்தது போன்ற உயர்ந்த அந்தத்தை உலகத்திலே எந்த மொழியிலே, லத்தீனிலேயோ கிரேக்கத்திலேயோ சீனாவிலேயோ வேறு எங்கேயாவது அதே சமகாலத்தில் வாழ்க்கைக்கு யாராவது பேசியிருக்கிறார்களா? எனக்கு இன்னும் அதற்கு விடை கிடைக்கவில்லை. நீங்கள் யாரும் இங்கே இருக்கிற அறிஞர்கள், வள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே அவர் இல்வாழ்க்கைக்கு கொடுத்த இந்த உயர்வை உலகத்திலே எந்த சமூகத்திலேயும் சமகாலத்திலே யாரும் செய்திருக்கிறாரா என்று நீங்கள் ஆராயலாம். நிச்சயமாக வடமொழியிலே உள்ள மனுதர்ம சாஸ்திரம் போன்றவற்றிலே கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை விட இல்வாழ்க்கையிலே அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிற திருக்குறளுக்கு. எனவே இந்தியாவிலே இல்வ திருக்குறளை தவிர வேறு நூல்கள் இல்லை. ஆனால் வெளியிலே இருக்கிறதா? இது அப்படி இல்லை என்றால் இல்வாழ்வை உலகத்திலே தூக்கி பிடித்த முதலாவது உயர்ந்த தத்துவம் என்று திருக்குறளைத்தான். இது நான் நாலஞ்சு வருடங்கள் சொன்ன கருத்து. அடுத்ததாக நிறைவாக நான் ஒரு விடயத்தை சொல்லி நிறைவு செய்யலாம் நினைக்கின்றேன். திரு திருக்குறள் பொருட்பால் பற்றி எங்களுடைய பண்பாட்டு வரலாற்றிலே உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விஷயம், டாக்டர் ஜோன் அவர்களுக்கு தெரிந்திருக்கும், திருக்குறளை ஆட்சி முறைக்கான வழி வழிகாட்டு நூலாக கொண்டுள்ள ஒரு வரலாற்று செய்தி எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. திருக்குறளை பின்பற்றி நாங்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஒரு ஆவணம் பதிவிருக்கிறது. அதை வாசிக்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். தமிழகத்தில் கொங்கு நாடு எனப்படும் நிலப்பரப்பில் பதினைந்து பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுகளில் ஆட்சி புரிந்த குறுநில மன்னர்கள் திருக்குறளை ஆட்சிக்குரிய ஒரு அடிப்படை நூலாக கருதி பேணி வந்திருக்கிறார்கள். பூந்துறை நாட்டார் மேலோலை, காரையூர் செப்பேடு, பல்லடம் செப்பேடு, பழனி வீரமுடியார் செப்பேடு ஆகியன இவ்வாறான சாசன சான்றுகளாக திகழ்கின்றன. வள்ளுவன் உரைத்த முப்பால் மொழியின்படியே செங்கோல் நீதி வழுவாமல் நாட்டி என்பன போன்ற தொடர்கள் இந்த ஆவணங்களிலே இடம்பெற்றிருக்கின்றன. தொல்லியல் ஆய்வாளரான முனைவர் சே ராசு அவர்கள் எழுதிய ஆவணங்களில் திருக்குறள் என்று சொல்லப்படுகின்ற கட்டுரை இவ்வகையில் முக்கியமானது. இதை பற்றி விரிவாக பேச வேண்டும் என்றால் நான் தாய்வீடுகளிலே கடந்த மாத தாய் இந்த மாத தாய்வீடுகளிலே ஒரு கட்டுரையிலே இதை விரிவாக கொடுத்திருக்கிறேன். திருக்குறள் களஞ்சியம் என்ற நூலிலே அரங்க ராமலிங்கம் அவர்கள் இதை எங்களுக்கு திரட்டி தந்திருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்லுகிறேன், திருக்குறள் தமிழ்நாட்டிலே ஒரு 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 பிரதேசத்திலே ஆட்சிக்குரிய ஆவணமாக பேணப்பட்டு வந்திருக்கிறது என்ற கருத்து இது வரலாற்றிலே முக்கிய கவனத்துக்குரியது. எனக்கு தரப்பட்ட நேரம் முடிந்ததோ தெரியவில்லை. ஒரே ஒரு விடயத்தை சொல்லாமல் போக முடியவில்லை. அதை விட்டு முடித்து கொள்கிறேன். திருக்குறளை எல்லோரும் படிக்கிறீர்கள், எல்லோரும் பேசுகிறீர்கள், எல்லோரும் பயன்படுத்துகிறீர்கள். முக்கியமாக கவனத்திற்குரிய விடயம், திருக்குறளை தனித்திருக்குறளை ஒவ்வொன்றையும் நாங்கள் படிப்பதை விட அந்த தனி திருக்குறள் ஒவ்வொன்றும் எந்த அதிகாரத்தில் இருக்கின்றது என்பதை புரிந்து படிக்கும் பொழுதுதான் கூடுதல் விளக்கத்தை நாங்கள் பெற முடியும். ஒரு அதிகாரத்தை விட்டுவிட்டு தனியே ஒரு குறளை தூக்கி வைத்துக் கொண்டு படித்து பொருள் சொல்வது தெளிவாக இருக்காது. ரெண்டு குறளை நான் சொல்லுகிறேன். ஒன்று ஊழை பற்றியது, ஊழை பெருவழி யாவுள. மற்றொன்று சூழினும் தான் முந்துறும். ஊழ் பற்றிய அதிகாரத்திலே கடைசி குறள் முன்னூற்றி எண்பது. அறுநூற்றி இருபதாம் குறள் வருகிறது. ஊழையும் உப்பக்கங் காண்பர் உலைவென்றி தாழாது உயர்த்துபவர். எல்லாரும் கேட்பார்கள், இங்கே ஊழின் வல்லமை சொல்லப்படுகிறது, அங்கே இப்படி சொல்லி இருக்கிறாரே. அதற்கான விளக்கம் என்னவென்றால், அறத்துப்பாலிலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் அடிப்படையான கோட்பாடுகள், பொருட்பாலிலே சொல்லப்படுகிற கருத்துக்கள் நடைமுறை தேவை கருதியவை. நடைமுறை தேவையிலே எனக்கு விதி இல்லை, எனக்கு சரியில்லை என்று சொல்லிக்கொண்டு மூடிக்கொண்டிருக்கிறார். சாப்பாட்டு குறைக்கத்தான் வேணும். அப்ப நடைமுறை தேவை கருதி வருகின்ற பொருட்பால் குறள்களிலே முயற்சியை தூண்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆள்வினை உடைமை. இந்த ஆள்வினை உடைமை என்று சொல்லுகின்ற அந்த முயற்சியை தூண்டாமல் இருந்தால் சமூகம் வளர்ச்சி அடையாது, நாடு வளர்ச்சி அடையாது. விதியை கூறிக்கொண்டு போய் படுத்து நித்திர கொள்ள இயலாதுதான். அது அடிப்படை கோட்பாடு. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் அதுக்காக நாங்கள் சோர்ந்து இருக்கக்கூடாது. அப்ப ஆள்வினை உடைமை அதிகாரத்தை புரிந்து கொண்டால்தான் ஊழையும் உப்பக்கம் காண்பது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதை விட்டுவிட்டு இப்படி ஊழை வெல்ல முடியாதுன்னு சொன்னார் என்று சொன்னால் அது ஒரு கோட்பாடு. இப்ப கோட்பாட்டுக்கு நடைமுறைக்கு உள்ள வேறுபாட்டை அந்த வள்ளுவருடைய அதிகாரங்களை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் நான் தனியே நான் இதை பற்றி பேசலாம். இன்னும் ஒரே ஒரு குறள், அது நான் மிக விரும்பின குறள், பலமுறை பேசிய குறளும் தான். எங்களுடைய அறங்களிலே மிகச்சிறந்த அறமாக சொல்லப்படுவது திருக்குறளிலே செய் நன்றி. என் நன்றி கொன்றார்க்கும் இவுண்டாம் இவ்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு குறள். அப்ப செய் நன்றி என்பது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்று வந்து விட்டது. ஆனால் அடுத்து வருகிற அதிகாரத்தின் முதலாவது குறள் சொல்லுகிறது, தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பால் பட்டு ஒழுகப்பரின். அந்த அதிகாரம் நடுவு நிலைமை. நடுவுநிலைமை அதிகாரத்தில் என்ன சொல்லுகிறார் என்றால், செய்தி செய் நன்றியை சொல்லியாச்சு, தயவு செய்து நீங்கள் சமூகத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கோ நீதிபதியாகவோ அதிபராகவோ அரசனாகவோ அமைச்சராகவோ வந்தால் தயவு செய்து செய் நன்றியை வெளியிட கலட்டி வச்சு போட்டு உள்ளுக்கு வாருங்க. கோயிலுக்கு போய் செருப்பை கட்டி வச்சு உள்ளுக்கு போற மாதிரி நீங்கள் நிர்வாக பதவியில இருக்கும் பொழுது செய் நன்றி கடைபிடிக்க கூடாது. செய் நன்றி எங்க கடைபிடிக்க கூடாது? எங்க கடைபிடிக்க வேணும்? வீட்டில கடைபிடிக்கலாம், குடும்பத்துக்குள்ள சொந்தக்காரருக்குள்ள அது நீங்கள் செய்து கொள்ளுங்க. செய் நன்றி சமூக கடமைக்கு பணியாற்ற வந்தால் கலட்டி விட்டு விட்டு வர வேண்டும். தகுதி என ஒன்று நன்றே. தகுதி என்பது நடுவுள்ளமை,
அறத்துக்கு பாவியுங்கள், புறத்துக்கு கைவிடுங்கள்.
அது பகுதியான் பார்ப்பட்டு இவர்கள் நண்பர்கள், இவர்கள் எதிரிகள், இவர்கள் நடுநிலையாளர்கள் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் நீதி வழங்கக்கூடிய தகுதியோடு நீங்கள் இருக்க வேண்டும். இருக்க முடியுமோ? அப்பதான் நீங்கள் நீதி வழங்கலாம். அப்ப செய்நன்றியை விட நடுவு நிலைமை உயர்ந்தது. இது வள்ளுவருடைய அதிகார அமைப்பிலே அவரே சொல்லுகிறார், பரிமேலழகர் சொல்லுகிறார், இப்படியான செய்நன்றியை விட நடுவுநிலை உயர்ந்தது அதிகார அமைப்பு முறையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இதை கம்பனுடைய ஒரு ஒரு பாத்திரத்தோடு ஒரு நிமிஷம் கூட எடுத்துக் கொள்ளுகிறேன். கும்பாருடனும் விபீஷணனும் உரையாடுகிற இடத்திலே என்ன அண்ணனுக்காக நான் சாகிறேன், அண்ணனுக்காக நீர் போல வாழ்வடைத்து நெடுநாள் வளர்த்து போர்க்கோலம் செய்து விட்டால் உயிர் கொடுக்கப் போகின்றேன் என்று போகின்றான் கும்பகர்ணன். அதே கும்பகர்ணன் சொல்லுகின்றான், எனக்கு இது, ஆனால் நீ நடுவுநிலைக்கு போய்விட்டவன். மலரின் மேல் இருந்த வள்ளல் வலுவிலா வனத்தினால் உலவிலா தருமம் பூண்டாய், உலகு உளது அனையும் உள்ளாய், நீ தலைவன், நீ உலகுக்கெல்லாம் உனக்கது தக்கது. ஏன் நீ நடுவுநிலையாளனாக மாறிவிட்டாய், நீ மேலே போய்விட்டாய், நான் அண்ணனுக்காகத்தான். இப்ப குடும்பத்துக்காக வாழுகிறவனுக்கு செய் நன்றி, சமூகத்துக்கு வாழுகிறவனுக்கு நடுவு நிலைமை என்ற ஒரு தத்துவத்தை வரிசைக்கு அப்படி வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எனவே திருக்குறளை நாங்கள் தனிக்குறளாக வாசிப்பது அல்ல, அதிகார வெப்பமுறையாக வாசிக்க வேண்டும் என்று கூறி இந்த ஐந்து விடயங்களையும் சுருக்கமாக சொன்னேன். ஒன்று மூலபாட நிலை, அது இல்லறத்தை சார்ந்த நூல் என்பது, ஒரு சான்றோர் உருவாக்கியது என்பது, கடைசியாக அதனுடைய இது ஆட்சி முறையிலே பேணப்பட்டு வந்தது என்பது, பொருள் கொள்ளும் பொழுது அதிகார வெப்ப உரையிலே நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும் என்ற கருத்தையும் கூறி திரு திருக்குறளை பற்றிய கடந்த முப்பது நாற்பது ஆண்டு ஆராய்ச்சிக்காக புரிதலை பற்றி சுருக்கமாக முன்வைத்தேன். அமைதியாக கேட்டுக்கொண்டதற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.